பாவத்தின் பலன் நரகம் நரகம், ஓ பாவி நடுங்கிடாயோ. காண்பதெல்லாம் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம். ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில், அப்பொழுது தமது பலத்த செய்கைகளில் அதிகமானவைகளை செய்ய கண்ட பட்டணங்கள் மனந்திரும்பாமற் போனபடியினால் அவைகளை அவர் கடிந்து கொள்ளத் தொடங்கினார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தமது 3.5 வருட கால ஊழியத்தில் தெய்வத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் தம்மில் நிறைந்திருக்கிறது என்பதை தம்முடைய எண்ணங்களால், நோக்கங்களால், விருப்பம், செயல்களால், செயல்பாடுகளால் வெளிப்படுத்தி காண்பித்தார். ஆனால் மனிதர்கள் அவரை நிராகரித்தார்கள். அந்நாட்களிலும் இந்நாட்களிலும் வரும் நாட்களிலும் நிராகரிப்பவர்கள் இருப்பார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்காதவர்கள் குற்றவாளிகளாகிறார்கள். ஏனெனில் தேவனுடைய ஒரே பேரான குமாரனில் அவர்கள் விசுவாசம் வைக்கவில்லை. யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கவில்லையோ அவர்களை அவர் கடிந்து கொள்ளுகிறார். இன்றும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பு, நமக்கு பதிலாக அவர் நம்முடைய பாவங்களை ஏற்று மரித்த தியாகம், சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தம், இவைகளையெல்லாம் அறிந்தும் பலர் அவரை நிராகரிக்கிறார்கள். ஆண்டவர் இன்றும் அவர்களை எச்சரித்து அன்புடன் அழைக்கிறார். ஏனெனில் ஒருவராவது கெட்டுப்போவது அல்லது நரகம் போவது அவருக்கு விருப்பமில்லை. எல்லாரும் மனம் திரும்பி அவருடைய பலிமரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்து ரட்சிப்படைய வேண்டும் என்றே அவர் விரும்புகிறார். நீங்களும் அவ்வாறே மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானமும் நித்திய ஜீவனும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.